Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இடம் வாங்குறதுக்கு ஏழு லட்சம் வந்து எப்படி வந்து பெரட்டணும், அதாவது சேமித்தோம் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து இடம் வாங்கணும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக வந்து பணம் சேவிங்ஸ் பண்ணி இடம் வாங்குறதுக்கும், அதே மாதிரி எப்படியெல்லாம் இடம் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாஸும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி நிறைய gold money savings tips, ideas, அதே மாதிரி வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளவங்க எல்லாருக்காகவும் dream house playlist, post office scheme பற்றி ஒன்றுமே தெரியாதவங்க கூட எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி வந்து நம்ம வந்து பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் ஆல் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ் பற்றியும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய ஓல்டு வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கோல்டு ரேட் வந்து ரொம்ப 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 அதிகமாகிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நேற்று ரேட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா ஒரு கிராமு. ஸோ நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கோல்டு ரேட் வந்து இப்போ ஹை ஆகிட்டு, இது நான் நம்மளோட சேனல் வீடியோஸில் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் என்னோட எல்லா வீடியோஸ்லேயும் மென்ஷன் பண்ணி கோல்டு ரேட் சொல்லி சொல்லியிருப்பேன். கோல்டு ரேட் இந்த மாதம் வந்து ரொம்ப அதிகமாகும், ஆனால் எப்போ வேணாலும் வந்து இன்னுமே அதிகமாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே போலவே கோல்டு ரேட் வந்து அறுபதாயிரத்தை தொட்டுருச்சு. ஸோ பார்த்தோம் அப்படின்னா நம்ம செய்கூலி சேதாரம்லாம் போட்டு எடுத்தோன்னா ரொம்ப ஹையாக இருக்கும் வேல்யூ. ஸோ அதனால தான் சொல்ல வரேன், ஒரு ஒருத்தரும் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி எல்லா விஷயத்துக்காகவும் கோல்டு தங்க நகையை வந்து அடகு வைக்காதீங்க, விற்காதீங்க. எது ரொம்ப முக்கியமோ, இடம் வாங்கணும் அப்படின்னா கோல்டை விட அதிகமாக வந்து நம்ம விற்கிறப்ப ரீசேல் வேல்யூ வந்து போகும். ஸோ இடத்துக்காக வந்து தாராளமாக வந்து தங்க நகையை விற்கவோ அடகு வைக்கவோ செய்யலாம். அண்ட் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்று ஒன்று எந்த விஷயம் செஞ்சாலும் நம்ம வந்து பிளான் பண்ணி யோசித்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறத வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதை வந்து நம்ம வந்து மைண்ட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து நம்ம இப்போ இன்றைக்கான எப்படி வந்து நான் ஏழு லட்சம் பெரட்டினேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம ஒரு ஒருத்தரும் லைஃப்பில் வந்து கோல்டு நம்மளுக்கு எல்லா கஷ்டத்துலேயும் நம்மளுக்கு வந்து கை கூடயே இருந்து வந்து ஹெல்ப் சப்போர்ட் பண்ணக்கூடியது வந்து கோல்டு தான். எங்களோட லைஃப்லேயுமே எங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் சப்போர்ட்டிவாக இருக்கிறது என்னோட தங்க நகை மட்டும்தான். ஸோ நான் கோல்டு சேவிங்ஸை வந்து என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் தொடர்ந்து வந்து கோல்டு சேவிங்ஸ் வந்து செஞ்சுட்டே தான் இருப்பேன். நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து ஷேர் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ என்ன போலவே நீங்களும் வந்து கோல்டு சீட் போடுங்க. ஏன்னா கோல்டு சீட் போட்டோம் அப்படின்னா நம்ம செய்கூலி சேதாரம் எல்லாமே எடுத்துக்கலாம், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது வந்து கிராம்ஸில் அன்னன்னைக்கு ஆட் ஆகிடும். ஏன்னா கோல்டு ரேட் வந்து அதிகமாகிட்டே தான் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து கிராம்ஸில் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அன்னன்ன ரேட்டு கிடச்சிரும் மந்த்லி மந்த்லி. ஸோ நம்மளுக்கு வந்து லாபம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ கோல்டு சீட் மறக்காமல் போடுங்க. Eleven month scheme and twelve month ஸ்கீம்னு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அப்புறம் குலுக்கு சீட்டு கூட இருக்குது. ஒரு சீட் தான் கட்டியிருக்கோம் ஐநூறுரூவாய்க்கு அப்படின்னா நம்ம பேர் விழுந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து மற்ற பத்து இன்ஸ்டால்மெண்ட்குள்ள அமௌண்ட்டுக்குரிய நகையை வந்து கொடுத்துருவாங்க. நம்ம செய்கூலி சேதாரம் மட்டும் வந்து போட்டு வாங்கிக்கணும். அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்கீம் இருக்கும். அப்புறம் உங்களுடைய பழைய நகையை மாற்றணும் அப்படின்னா இப்போ ல எக்ஸாம்பிளுக்கு லலிதா ஜுவல்லரிலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அங்கே கொண்டு போய் ஒரு லெவன் மந்த்ஸுக்கு லாக் பீரியட் மாதிரி நம்மளோடைய பழைய நகையை கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா பதினோரு மாதம் சீட்டுக்கு நம்ம கொண்டு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த பதினோரு மாதம் கழிச்சு போய் நம்ம செய்கூலி சேதாரமே இல்லாமல் புது நகை வந்து வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, பட் நம்ம கடையை சூஸ் பண்ணுறப்ப அப்போலேருந்து போட்ட மாதிரி நம்ம அப்போலேருந்து முன்னாலேருந்து நம்ம வீட்டிலலாம் கட்டிகிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உள்ள நல்ல கடையாக பார்த்து சூஸ் பண்ணோம். நிறையா கடை வந்து இப்போ வராங்க, இப்போயே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறனால நம்ம அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருந்து கோல்டு சீட் வந்து போடணும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அதையும் சொல்லிக்கிறேன். கோல்டு சீட் போடுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து நல்ல கடையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கோல்டு சீட்டில் போயிட்டு ஒரு மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு ஏழாயிரமே வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து க்ளோஸ் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு தான் லாஸு. அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே கொஞ்சமானா நமக்கு போகிறதுன்னு தெரியாது. நான் எப்பயுமே வந்து ஒரு ரெண்டாயிரரூவா அதுக்குள்ளே தான் வந்து சீட்டு போடுவேன், அதுக்கு மேலே வந்து போட மாட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து கோல்டு ஜுவல்லரியில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு கோல்டு காயின் வந்து வாங்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்ம கோல்டு காயினில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ விற்றோம் அப்படின்னா அன்னைய ரேட்டுக்கே எடுத்துப்பாங்க. நான் இப்போ கோல்டு ஜுவல்லரிலாம் சேல் பண்ணேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சமாக வந்து கழிச்சுப்பாங்க. நாங்கள் விற்கிறதுக்கு இப்போ இட இடம் வாங்குறதுக்கு நாங்கள் சில நகைகளை சேல்ஸ் தான் பண்ணுறோம். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம எடுத்த கடையிலே கொடுத்தோம்னா கூட நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கழிச்சுக்கிட்டு பேலன்ஸ் ரிமைனிங் அமௌண்ட்டை தான் ஏற்றி விடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து இதை கோல்டு ஜுவல்லரியை விட கோல்டு காயினில் தான் வந்து லாபம் அதிகம். பட் நாங்கள் என்ன வந்து ஆப்ஷன் வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு எந்த லாஸுமே ஆகாமல் நம்ம சேல் பண்ணோம், செய்கூலி சேதாரம் மட்டும் இல்லாமல் சேல் பண்ணோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட தான் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் லாபம், விற்கிற நம்மளுக்கும் லாபம். ஏன்னா கடையில் கொடுத்தோன்னா நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கழிப்பாங்க. பட் இங்கே அப்படி இல்லை, நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்தோன்னா அப்படியே அன்னைய ரேட்டை வந்து போட்டு அப்படியே வந்து கொடுத்துடலாம். செய்கூலி சேதாரம் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நகையை சேல் பண்ணுறோம் அப்படின்னா தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து சேல் பண்ணிடணும். அண்ட் அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா வாங்குறவங்களுக்கு என்ன லாபம்னா எப்பயுமே கடையில் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே போட்டு தான் வந்து எடுப்பாங்க. ஸோ அதுலேயே அவங்களுக்கு ஒரு பல்க் அமௌண்ட்டு போயிடும். ஸோ வந்து நம்மக்கிட்ட வாங்கினாங்க அப்படின்னா அன்றைய ரேட் மட்டும் கொடுத்து வாங்கிப்பாங்க. இதில் அவங்களுக்கு ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரம் எல்லாமே வந்து லாபம்தான்.
இடம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இல்லை. இனிமே தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வச்சுருக்கோம். பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரிஜிஸ்டர் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு. நாங்கள் வாங்குகிற இடத்தோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தௌசண்ட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் போல் தான் வந்து வாங்குகிறோம். அதுவே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து செவன் லேக்ஸ் கிட்ட வருது, ஏழு லட்சம். இடத்துல வந்து என்றைக்குமே வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் நம்பி. ஏன்னா நம்ம விற்றோம் அப்படின்னா ஒரு வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த இடம் அஞ்சு லட்ச ரூபா சொன்னாங்க போன வருஷத்தில். பட் இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா டூ லேக்ஸ் ஏறிட்டு. ஸோ இடத்தோட ரேட் வந்து அதிகமாகிட்டே தான் போகும். அண்டு அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இதை ஒரு பிஸ்னஸ் மைண்ட் அந்த பர்பஸோடு தான் வந்து வாங்குகிறோம். ஸோ எங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும், சப்போர்ட்டிவாகவே நிறைய விஷயத்துக்கு. அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து ஃப்யூச்சர் வீடியோஸில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஈசி போட்டு பார்த்து பட்டா எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றது எது எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஒன்ஸ் வந்து உங்களோ உங்கள் ஊர் விஓ கிட்ட வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இடம் வாங்க வாங்குங்க. அடுத்து என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஏழு லட்ச ரூபா வந்து எப்படி வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவ் பண்ணேன்னா என்னோடய கோல்டு தான். கோல்டுனாலே நம்ம சேவ் பண்ணி வாங்கினது தான். ஸோ அந்த கோல்டை வந்து நான் சேல் பண்ணுறேன். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன் நாலு பவுன் செயின் என்னோடது இதுதான்ட்டு. அந்த நாலு பவுன் செயினை வந்து சேல் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கால் பவுன் செயின் ஒன்று சேல் பண்ணேன். மற்றபடி வேறு எதையும் சேல் பண்ணல. கொஞ்சம் நகையை வந்து அடகு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வளையல் ஒன்று பேங்கிள் பெருசு விற்கலாம் அப்படின்னு இருந்தேன் ஒன்றரை பவுனுக்கு. சரி அதை சேல் பண்ணோம் அப்படின்னா தொண்ணூறாயிரத்துக்கு தான் போகுது. பட் வந்து அடகு வச்சாலே நமக்கு ஒரு அறுபத்தஞ்சாயிரம் தான் கிடச்சிருது. ஸோ அறுபத்தஞ்சாயிரங்கிறப்போ நம்ம ஓரளவுக்கு ஈஸியாக வந்து அது திருப்பியும் இல்லை, நம்ம கோல்டும் வந்து நம்ம சேல் பண்ணாமல் நம்மக்கிட்டே இருக்கோம் அப்படின்றதுக்காக அந்த பேங்க்லேயே வந்து யோசித்து அடகு தான் வந்து வச்சாச்சு. ஸோ ஒரு சில பாதி நகையை வந்து அடகு வச்சுருக்கோம், கொஞ்சம் நகையை வந்து விற்றாச்சு. எவ்வளோ நாங்கள் விற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் பவுன் போல் நாங்கள் வந்து விற்றுட்டோம் இந்த இடம் வாங்குறதுக்காக. இடத்தோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சம். அமௌண்ட் வந்து என்னோடய சேல்ரி, ஹஸ்பண்டோட சேல்ரி, கொஞ்சம் கையில் இருந்த அமௌண்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சேவ் பண்ண அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்படி தான் வந்து கொஞ்சம் நகை விற்றாச்சு, அதில் ஒரு அமௌண்ட்டு வரும். நான் வந்து தனித்தனியாக நாங்கள் இன்னும் வந்து சேல் பண்ணல. பண்ணதுக்கப்புறமா ஒரு டீட்டெயில்டாக இவ்வளோது வந்து விற்றோம், இவ்வளோது வந்து போச்சு, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் செலவுக்கு வந்து ஹஸ்பண்டோட சம்பளம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வய அறுத்து எங்களுக்கு கொஞ்சம் பணம் வந்து வரும், அதையும் வந்து இந்த இதுக்கு போட்டுக்கலாம் அமௌண்ட்டுக்கு பத்தாதுக்கு அப்படின்னு ஒரு சில இது எல்லாமே பிளானிங்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இப்படி தான் வந்து நாங்கள் ஏழு லட்சம் வந்து சேமித்து வச்சுருக்கோம். இப்போ இந்த வீடியோலேருந்து ஒரு சில ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். அண்ட் இத்தனை நாளாக வீடியோ போடாத காரணம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வேலையாக பேங்க்கு இந்த மாதிரி அலையிற மாதிரி ஆகிட்டு ஆஃபீஸும் போயிட்டு இருந்தேன். ஸோ வந்து சைட் பை சைட் தம்பியை வச்சுட்டு நல்லா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி வீடியோ வந்து போட முடியல. பட் இனிமேல் தொடர்ந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.